Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சாப்பிடக்கூடியதில்லை, கோமாதா பிரசாதம். மார்கழி ரெண்டுக்காக இந்த பிரசாதம் பண்ணியிருக்கிறேன் நான். இன்றைக்கி பச்சரிசி பொங்கல் செய்வோம் நம்ம, சர்க்கரை பொங்கல். அதுக்கு பதிலாக பச்சரிசி வந்து சாதம் பண்ணி நல்லா கொழைய செஞ்சுருக்கிறேன். அதில் ஒரு பத்து பழம் நல்லா கனிஞ்ச பழம், பூவம்பழம் போட்டு ஒயிட் சுகர் சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் பத்தாதுன்னு இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் தூள் எல்லாமே போட்டு நல்லா கலந்து நல்லா உருண்டை பிடிச்சி, சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம வச்சா சூப்பராக இருக்கும். இந்த வைக்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு எங்கள் டேடி வந்து இந்த மாதிரி பண்ணி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு உருண்டை கொடுப்பாங்க. வாழை இலையில வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி ஒரு டேஸ் வந்து இப்போ இனிமேல் வருமா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இப்போ வந்து கோமாதாவுக்கு நாங்கள் கொண்டு போகிறக்காக இன்றைக்கி மார்கழி ரெண்டு செய்யலாம், அப்படி ஒன்றாந்தேதியே செய்யலான்னு நினச்சோம், டைம் இல்லை. அதனால் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் நீங்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோமாதா கொண்டு போய் கொடுங்க. நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தா டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சர்க்கரை பொங்கல் எல்லாமே அந்த பக்கம் நிற்கணும், அந்த அளவு டேஸ்ட் இது ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ ரெடியாக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், டப்பர் வேறு ஒரு கண்டெய்னரில் நான் வந்து மாற்றிட்டேன். எல்லாம் மாற்றி எடுத்துகிட்டு போய் ஒரு கவு ஷெட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாட்டு பண்ணை இருக்குது. அங்கே எவ்வளோ மாடு இருக்குன்னு தெரியல, இப்போது லேட் ஆயிடுச்சு, போய் பார்க்கலாம். இப்போ கிளம்பலாம். எடுத்துட்டு கிளம்பியாச்சு, வாங்க போகலாம். இப்போ முதல்ல அவர் கொடுக்குறாரு, குட்டி கன்றுக்குட்டிக்கு முதல்ல கொடுக்கலாம் சென்டிமெண்ட்டான்னு சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு.
பழம் போட்டு தெரியல அது ப சாப்பிடலாம்.
அதுக்கப்புறம் நான் கொடுத்தேன்.
அது பழம் போட்டிருக்கு அந்த மாதிரி தெரியல.
ரொம்ப அழகாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுது. நல்லா ரசித்து, நம்ம எப்படி ரசித்து ருசித்து சாப்பிடுமோ அது மாதிரி வந்து அந்த கன்றுக்குட்டி ரொம்ப ரசித்து சாப்பிடுது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எங்களுக்கு. சில மாடுகள்லாம் சாப்பிடாது இல்லைங்களா, அதனால் நாங்கள் அங்கிருந்து எல்லா மாடுகளுக்கும் கொடுத்துட்டு கிளம்பியாச்சு.